டைரக்டா கஸ்டமர் கூட்டிட்டு வந்து எவ்வளவு பேர் லாரி நிறுத்தி கூட கழுவி காட்டிடுவோம் நம்ம. பாருங்க இந்த அழுக்கெல்லாம் எப்படி வருதுன்னு. பார் வரக்கூடியது வந்து இந்த மிஷின்.
ஓகே
இது பாத்தீங்கன்னா 2 HP கிட்டத்தட்ட ஒரு 1600ல இருந்து 1800 வாட்ஸ் இருக்கக்கூடியது. இது கையில நீங்க எடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கக்கூடியது.
ஓகே, இது யூஸ் பண்ணி வீடு வாஷ் பண்ணலாம்.
ஆமா, இந்த 190 பார்ங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா 7 seat Creta, Crysta, XUV, Scorpio, Xylo அந்த மாதிரி கழுவுறதுக்கு 190 பார்.
ஓகே,
இதுவும் 3 HPல கொஞ்சம் ஹெவியா வருது. இது வந்து 4 HP. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 பஸ் 50 பஸ் லாரி இருக்கிறவங்களுக்கு கழுவலாம். இது இல்லாம 7.5 HP தனியா கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். 12.5 HP 3 HPல இருக்கிற வரைக்கும் கிடையாது. ஒரு 500 லாரி கழுவுற வரைக்கும் வேணாலும் உங்களுக்கு வந்து இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to the channel Sasi Talkies. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஈரோட்ல இருக்கக்கூடிய ஸ்வாட் என்டர்பிரைசஸ் தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி உங்க வீடியோ வந்து நம்ம சேனல்ல வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக கார் வாஷர்ஸ் பத்தி வந்து பார்க்க போறோம். ஸோ நம்ம கூட வந்து சார் ஜாயின் பண்ணியிருக்காங்க. வணக்கம் சார்.
எல்லாருக்கும் வணக்கங்க. புதுசா பாக்குறேன், ஏன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோல உங்களை மீட் பண்ணியிருக்கோம். ஸோ என்னோட பேர் குணசேகரன், எங்க கம்பெனியோட பேர் ஸ்வாட் என்டர்பிரைசஸ். ஸ்வாட் என்டர்பிரைசஸ்க்கு வேற எங்கேயும் நமக்கு பிரான்ச்சஸ் பிரான்ச்சைசி எதுவுமே கிடையாது உங்களுக்கு. இது லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் சிக்னலில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. நமக்கு எவ்ரிடே மார்னிங் 8:30 ஓப்பன் ஆகும், ஈவினிங் 8:30 வரைக்கும் இருக்கும். சண்டேவும் நமக்கு ஓப்பனிங் தான் உங்களுக்கு. ஸோ நான் ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொன்னது அது இல்லாமல் எங்களுடைய எந்த வீடியோவில் சொல்றது புதுசாக பார்க்கறதுனால எங்களுடைய யூஎஸ்பி என்ன, எவ்வளவோ இடம் இருந்தாலும் எதனால நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணணும், அதோட ட்ரஸ்ட் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட நேச்சர் ஆஃப் ஒர்க் வந்து மேனுஃபேக்சரிங், சன் வாட்டர் ஹீட்டர் வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இந்த ஃபீல்டில் ஒரு 19 வருஷமா இருக்கிறோம். ஸோ எங்களுக்கு 5 லட்சம் குட்வில் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பேர் இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் அந்த பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கடைக்கு போனாலும் பொருள் விற்கிறதுக்கு உண்டான ஸ்ட்ரக்சர் இருக்கும், கேஷ் கவுண்டர் இந்த மாதிரியான இருக்கும். பட் எங்களுடைய கடையில நான் அதை உங்களுக்கு நேரடியாக லைவாவும் காட்டுறேன்.
கண்டிப்பா சார்.
நீங்க வாங்குற பொருள், உதாரணத்துக்கு இந்த வீடியோல car washer பாக்குற மாதிரி இருந்தால் இந்த கார் வாஷரை கழுவி காட்டுறதுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்ப்ளீட் ஏற்கனவே நாங்க அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஓகேங்களா? யாராவது ஒருத்தர் வந்தா காட்டலாம், அங்க அடிச்சு காட்டலாம், இங்க அடிச்சு அப்படின்னு இல்லாம அதுக்குன்னு லாரியே வந்தாலும் நிறுத்தி கழுவுறவங்க. அப்ப இந்த தைரியம் எங்க இருந்து ஒரு யாருக்கு வரும்? அந்த ப்ராடக்ட் மேல கான்பிடன்ட். திடீர்னு லாரியோட வந்துட்டார், ஐயோ இதை காட்டணும்னா போச்சுப்பா, நம்ம வண்டவாளம் எல்லாம் தெரிஞ்சு போயிடும் அப்படின்னா அந்த பிசினஸ் சொத்து வராது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்,
ஸோ நம்ம எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கார் கழுவுற உண்டான எல்லா ஸ்ட்ரக்சரோட தான் இருக்கிறோம். ஸோ அதனால நீங்க நம்பி வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் சொல்றோம். ஸோ மேனுஃபேக்சரிங் நல்லா ஸ்பேர்ஸ் கிடைக்கும். முக்கியமா சவுத் இந்தியாவில் car washer ஸ்பெஷலிஸ்ட் நாங்கன்னு கூட சொல்லலாம் உங்களுக்கு வந்து. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த car washer 35-40 வருஷமா இருக்குதுங்க, இல்லைன்னெல்லாம் சொல்லலை.
ஆமா சார்.
நாங்க இந்த ப்ரெஷர் வாஷரை டைரக்டா கஸ்டமருக்கு கொடுக்குற வேலையை வந்து 4-5 வருஷமா செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். பெரிய ஒரு ரெவல்யூஷனே கிரியேட் ஆயிருக்கிறது. ஸோ இப்படியும் இதை பண்ணலாம் போல இரு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது உங்களுக்கு.
Okay
ஸோ அதனால தான் சொல்றேன். ஸோ ஒரு car washer வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க கடையை சூஸ் பண்றதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கணும். இன்னைக்கு என்னோட மைண்ட் தாட் எடுத்துட்டீங்கன்னா விலையை வச்சுதான் நம்ம எல்லாமே போறோம். கார் வாஷரை பொறுத்த வரைக்கும் என்ன பார், ப்ரெஷர் வாஷர் அப்படிங்கிறது வந்து பாரை வச்சு தான் சூஸ் பண்ணணும்.
okay
அந்த பார் அந்த மிஷின்ல ரியல் பார் இருக்குதாங்கிறத நீங்க ரீகன்ஃபார்மும் பண்ணணும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 100 பார் வரக்கூடியது வந்து இந்த machine.
okay
இது இந்த மிஷின் வந்து 100 பார் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ வீலர் கழுவிக்கலாம், மாருதி 8 நேனோ அந்த மாதிரி வந்து நீங்க வந்து இதுல வந்து கழுவிக்கலாம். இது வந்து அது வந்து பாத்தீங்கன்னா 1.5 HP, இது வந்து பாத்தீங்கன்னா 2 HP, கிட்டத்தட்ட ஒரு 1600ல இருந்து 1800 வாட்ஸ் இருக்கக்கூடியது. இது கையில நீங்க எடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கக்கூடியது.
okay.
ப்ரெஷர் கேஜ் உள்ளது. இங்க கீழே இருக்கிறது இன்லெட், மேல இருக்கிறது வந்து அவுட்லெட். இது கீழே இன்லெட் இருக்குங்க, இது அவுட்லெட் இருக்கிறது உங்களுக்கு வந்து. ஸோ ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து இங்க வந்துடும்.
ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஹவுஸ் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கமர்ஷியலாக வந்து இப்போ ஷாப் வைக்கணும் அந்த மாதிரிலாம் வந்து கேட்பாங்க, அதுக்குமே நம்ம கிட்ட இருக்குல்ல சார்?
ஓகே சார், நீங்க சொன்னதை மைண்ட்ல வச்சுங்க. அது எந்த இடத்துல சொன்னா உங்களுக்கு அதை புரியும் அப்படிங்கிற இடத்துல வரப்ப நான் கண்டிப்பா சொல்றேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ என்ன 11 மாடல் பார்க்க போறோம். அப்ப மிடில் சொன்னாதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் மாடல் வந்து பாத்தீங்கன்னா டூ வீலர் கழுவு. செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மினி வெஹிக்கிள் சிடான் டைப்னு சொல்ல ஸ்விஃப்ட், எட்டியோஸ், ஐட்டன் அந்த மாதிரி கழுவுறதுக்கு 150 ரூபாய்.
ஓகே
இது வந்து 170 பார் அப்படிங்கிறது இந்த ஏசி மெக்கானிக்ல கொஞ்சம் செமி கமர்ஷியல் வீடுகளில் போய் வாஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும் உங்களுக்கு வந்து.
ஓகே. இதை யூஸ் பண்ணி வீடு வாஷ் பண்ணலாம்.
ஆமா, எல்லாமே பண்ணிடலாம் உங்களுக்கு வந்து. ஸோ நீங்க அதே மாதிரி சில விஷயங்கள் இது எடுத்து காட்டுறது எல்லாமே ஒரே மாதிரி இருக்குதுங்களேங்க. நீங்க இது வந்து 150 பாருங்கிறீங்க, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 160 பாருங்கன்னா. ஸோ இந்த பம்பு ஹெட்டுக்கு இந்த மாடலுக்கு வித்தியாசம் தெரியுது பாருங்க. இந்த மீட்டர் வெளியில இருக்கும்.
ஆமாம் சார்.
ஸோ சின்ன சின்ன விஷயங்களை நீங்க வந்து மார்க் பண்ணலாம். அப்படிலாம் எதுவும் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகி குழப்பத்துல வந்து பொருள் வராது உங்களுக்கு வந்து. ஸோ நம்ம 100 பார் பார்த்தோம், 150 பார்த்தோம், 170 பார்த்தோம், இது 190 பார். இந்த 190 பார்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 7 seater Creta, Crysta, XUV, Scorpio, Xylo அந்த மாதிரி கழுவுறதுக்கு 190 பார்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இப்போ இங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 200 bar, 210 bar tipper lorry Taurus கழுவுறதுக்கு உண்டான ப்ரெஷர்.
ஸோ இதை யூஸ் பண்ணி டிப்பர் லாரி டாரஸ் வரைக்கும் கிளீனிங் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ நீங்க முதல்ல கேட்ட கேள்வி என்னன்னா, இதை வச்சு வீடுகளும் மற்ற விஷயம் வாஷ் பண்ணலாமா? எதனால ஒவ்வொரு மிஷினையும் காட்டி இது வந்து மாருதி கழுவலாம், இதை ஏன் நீங்க கிரிட்டா கிறிஸ்டா எல்லாமே ரோட்ல போறதானே, அந்த ரோட்ல இருக்க குப்பை தானே மாருதி மேலேயும் ஒட்ட போது, இது மேலே இதுக்கு ஏன் சொல்றீங்க?
ஆமாம் சார்.
மேபி இது உங்களோட ட்ரெண்டா வியாபாரத்துக்காக சொல்றது அது மாதிரி கிடையாதுங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மாருதி 800ஓட டயர் வேற, கிரிட்டாவோட டயர் வேற. வண்டி கழுவுறது டயர் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், பாடியை கணக்குல எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா ஒரு மட்டில போயிட்டு வர்றீங்க, ஒரு மழை ரெய்னிங் சீசன்ல அதை கணக்கு பண்ணி தான் வாசரை சொல்றோம் இல்லையா? ட்ரை டஸ்ட்டை வச்சு நம்ம வந்து எதுவுமே வந்து சொல்றல.
கண்டிப்பா
அப்ப நீங்க அந்த ஃபோர்ஸ்ல அடிக்கிறப்ப, அதாவது பார் அப்படிங்கிறது pound per square inch, LPM litre per மினிட்னு சொல்லுவோம். கன்னை அமுத்துனா மோட்டர் ஓடும், கன்னை விட்டாவே ஆஃப் ஆயிடும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த பார் கணக்குல நீங்க சரியான மிஷினை சூஸ் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியாது. இதுல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, 200 பார் இருக்குதுங்க 4000 ரூபாய் 3000 ரூபாய். 200 பார்க்கு நீங்க கவர்மெண்ட்ல பர்மிஷன் அடிச்சு ஆளே காலி ஆயிடும்.
பார்னு என்ன உங்க முதல்ல நமக்கு பார் தெரிஞ்சாதானே. அப்படி ஒரு ஆள் சொன்னா நமக்கு டக்குன்னு சிரிப்பே வந்துடும். 3000 ரூபாய்க்கு 200 பார்னு சொன்னா நிறைய பேர் தெரியாம என்ன பண்ணுவோம், ஓகே பரவாயில்லப்பா நான் ஒரு இடத்துல பார்த்தேன் அதனால.
கண்டிப்பாக sir.
சோ நல்ல கன்ஃபார்ம். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க கொடுக்குற விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து மோட்டருக்கு மட்டும் இல்லை, இதுக்கு பின்னாடி ஹைட்ராலிக் ஹோஸ் இருக்கு. ஹைட்ராலிக் ஹோஸ் 1800 வந்துடும், கன்னு 1200 ரூபா வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால நீங்க ஒரு மோட்டரை சூஸ் பண்றப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பார் வேணும். ஸோ அதனால தான் இத்தனை மோட்டர் சொல்றப்ப நான் இதனோட விலையை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லலை. ஏன் சொல்லலைங்கிற பட்சத்தில் நீங்க முதல்ல என்ன வெஹிக்கிள் அப்ளிகேஷன் வேணுன்றதை சொல்லுங்க. நான் பார் சொல்லி அது ஸ்பெக்கோட சேர்த்து விலையோட போடுறேன். 1க்கு 3 மாடல் போடுறேன். அந்த விலையை எடுத்துட்டு போய் அல்ல ஒரு தமிழ்நாடு பூரா செக் பண்ணுங்க.
Okay.
மறுபடியும் டைம் இருக்குல்ல எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. என் விலை கம்மியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஒரு டூ வீலர்ல இருந்து 500 லாரி கழுவுற வரைக்கும் நாங்க வந்து மேனுஃபேக்சர் பண்றோம். ஸோ இப்போ நீங்க பார்த்தது வந்து டொமஸ்டிக். ஸோ இங்க இருக்கிறது அப்படியே கமர்ஷியல் அண்ட் செமிக்கல்.
Commercial.
ஓகேங்களா?
Okay.
முன்னாடி இருக்கிற இந்த 3 வந்து பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டூ வீலர் மெக்கானிக்ஸ் இருக்கிறவங்க, இந்த வந்து கோயில்லாம் கழுவுறவங்க, சிலர் இன்னைக்கு வீடுகள்லயே போய் பாத்ரூம் டேங்க் எல்லாம் கழுவி கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. அவங்கள மாதிரி உண்டானவங்களுக்கு வந்து இந்த மாதிரி 3 HPல வந்து யூஸ் பண்ணலாம்.
Okay.
இதுவும் 3 HPல கொஞ்சம் ஹெவியா வருது. இது வந்து 4 HP. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 பஸ் 50 பஸ் லாரி இருக்கிறவங்களுக்கு கழுவலாம். இது இல்லாம 7.5 HP தனியா கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். 12 ஸ்டாக் இல்ல, அது ரெடி ஸ்டாக் உங்களுக்கு கிடைக்கும். 12.5 HP 3 HPல இருக்கிற வரைக்கும் கிடையாது. ஒரு 500 லாரி கழுவுற வரைக்கும் வேணாலும் உங்களுக்கு வந்து இருக்கும்.
அப்புறம் ஒரு மல்டி பர்பஸ் யூஸ், ஒருத்தவங்க வந்து ஒரு வாட்டர் வாஷ் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா.
ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய car, two wheeler, portico, bathroom, tank, solar panel board, AC out, building curing தண்ணி அடிக்கு, செடிக்கு தண்ணி, இந்த மாதிரி மல்டி பர்பஸா யூஸ் பண்றீங்க.
ஓகே.
ஒரு வாஷுக்கு மட்டும் வாங்கல. இதுல 60% ஏர், 40% தண்ணி. அப்ப இந்த ஏர் போய் அதை கிளீன் பண்ற வேலை செய்யும், தண்ணி கழுவி விடும். ஸோ ஒரு போர்ட்டிகோ நீங்க கூட்டல என்ன கூட அதுவே கூட்டிக்கிட்டு போயிடும், பின்னாடி தண்ணி அலசிக்கிட்டு வந்துடும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்றது. கன்னை அமுத்துனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 18ல இருந்து 22 அடி தூரம் போகும். ஓகே, இப்போ நம்ம பக்கத்துல ஒரு போர் போட்டாங்க, நம்ம பில்டிங் வந்து ரொம்ப இருக்குன்னா இங்க இருந்து அடிச்சீங்கன்னா அந்த டஸ்ட்டை பூரா அது வந்து கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு வந்து எடுத்துட்டு வந்துடும்.
ஓகே.
ஸோ இந்த கமர்ஷியல் மெஷின் வச்சு உங்களுக்கு ஏதாவது ட்ரைனேஜ் பிளாக் ஆயிருந்தா கூட நீங்க ட்ரைனேஜ் கிளீன் பண்றதுக்கு உண்டான அக்சசரிஸும் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ பிளாக் இருந்ததுன்னா அந்த பிளாக்கை ரிலீஸ் பண்றதுக்கு உண்டானதும் நீங்க வந்து செஞ்சுக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ முக்கியமா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்திருக்கிறாங்க. ஸோ லைவா அவங்க கார் கழுவுறதை நீங்க லைவா டைரக்டா வீடியோவிலேயே பார்த்து வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அவங்க என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன். எங்களோட வீடியோல ஒரு 300 வீடியோ இருக்குது அப்படின்னா ஒரு 250 வீடியோ வந்து கஸ்டமர் நேரடியா, ஏன்னா ஒரு வாடிக்கையாளர் யாரும் காசு கொடுத்து வாங்குற ஒரு எனக்காக ஒரு நயா பைசா கூட அதிகமா பேச மாட்டாங்க. பட் அந்த வீடியோ ஏன் அதிகமா நாங்க ப்ரமோட் பண்றோம் அப்படின்னா நிறைய பேர் உங்க நேரத்தையும் உங்க பணம் செலவு பண்ணி ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு 600-700 கிலோமீட்டர் வர வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பாக சார்.
ஓ, இதை பார்த்தா போதும், ஸோ இந்த அளவுக்கு கான்வெகேஷன் இருக்கு, இது இருக்கு சார், எனக்கு இந்த மாதிரி ஒண்ணு இருந்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிற விஷயத்துக்காக அந்த ஒரு ட்ரஸ்ட்டுக்காக தான் நம்ம வந்து கொடுக்குறோம் நம்ம உங்களுக்கு வந்து. ஸோ இந்த கார் வாஷர்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா டைரக்டா நீங்க ஸ்க்ரோலிங்ல இருக்க நம்பர் கூப்பிடலாம். வாங்க இப்போ வாஷ் பண்றது எப்படின்றத பாத்திரலாம்.
பார்த்து தெரிஞ்சு.
ஸோ எப்பவுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோவில் வந்து நம்ம ஒரு வண்டியை கழுவுற மாதிரி போடுறதுல தான் அதிகமான விஷயங்கள் செய்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெம்போ டிராவலர் ஸ்டாண்டுக்காரங்க கிட்டத்தட்ட ஒரு 20 வண்டி வச்சிருக்கிறவங்க. ஸோ வண்டி நிற்குது அப்படியே லைவாக தான் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க. இது அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்குது, வண்டியை முன்னாடி விடுறாங்க. ஸோ இது எப்படி வாஷ் ஆகுது அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு குரூப்பாக சேர்ந்து வாங்குறாங்க. அதனால் அது எப்படி நல்லா வாஷ் பண்ணுது என்னன்னு பார்த்துட்டு தான் வாங்குறாங்க. ஸோ அவங்க ஃபீட்பேக்கையும் நம்ம கேட்டு பாருங்கள், அந்த வண்டியோட அழுக்கு எல்லாமே நல்லாவே தெரியறது. ஓகே வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது செமி கமர்ஷியல் மோட்ரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 190லேருந்து 200 பார் வரைக்கும் வரக்கூடிய ப்ரெஷர். சாதாரண பக்கெட்டில் தான் போட்டிருக்கோம் நம்ம. ஸோ பாருங்கள், 5 ஆம்ஸ் பிளக்கில் போட்டிருக்கோம். இவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு, அதாவது நம்ம பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்டாண்டு தான். இவங்க வந்து டிராவலர், இந்த வண்டி தான் இவங்களோட இது. அந்த டஸ்டெல்லாம் நல்லா எந்த அளவுக்கு தெரியுதுன்னு உங்களுக்கு தெரியும். அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணா, என்ன விஷயமா உங்க நீங்கள் எங்கே இருக்கீங்கண்ணா? உங்கள் ஸ்டாண்டு உங்களை பற்றி சரி சரிங்கண்ணா, எப்படி இங்கே தெரிஞ்சு வந்தீங்க, என்ன யூஸ்ன்னு சொல்லுங்கண்ணா கொஞ்சம்.
நம்மளுக்கு சித்தனார் ஆர்ச்சிங் பழைய வளையம். நம்மளுது ட்ராவலரு ஆட்டோஸ்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் கழுவணும். மிஷின் ஒன்று வாங்கலாங்கும் போது உங்கள் கடையை பார்த்துருக்கோம் ஏற்கனவே, அதனால் வாங்கலான்ட்டு வந்திருக்கோம்.
சரி சரி, எவ்வளோ வண்டி வச்சுருக்கீங்கண்ணா நீங்கள்?
எங்ககிட்ட ஒரு 10 வண்டி இருக்குங்க.
10 வண்டி இருக்கு.
ஆமாம்.
ஓகே வர்ஸ், இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிராவலரை நம்ம வந்து வாஷ் பண்ணி காட்ட போகிறோம், அடித்து பார்க்க போகிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்துட்டு இவங்க வாங்குறப்ப கழுவி முடிச்சோன்னே இவங்க ஃபீட்பேக் வந்து சொல்லுவாங்க, நம்ம அதை பார்க்கலாம். ஓகே, இப்போ பாருங்க ஆனால் இப்போ பாருங்க நம்ம அடிக்கிறோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னில் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் இருக்குது, இவர் பண்ணுறாரு பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அடிக்கணும். நம்ம அந்த டயர் டிஸ்க் மட்காடுக்குள்ளெல்லாம் எப்படி அடிக்கிறாருன்றது பாருங்க. நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்கண்ணா. இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் இருக்குது கன்னில் பாருங்க. அந்த இதில் எப்படி அந்த கிரீஸ் இருக்கிற இடத்துல எப்படி அடிக்குதுங்கிறத நம்ம மேட்டு வாஷ் ஆகுறது தெரியுது பாருங்க. இதில் வந்து காற்று இருக்கிறதுனால இந்த இடத்துல அடிக்கணும். இந்த இடத்துல அடிச்சு காட்டுங்க. இந்த ஸ்டெப் ஏறுற இடத்துல அடிங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த அழுக்கெல்லாம் எப்படி வருதுன்னு பாருங்க. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அப்பைக்கப்போ கொஞ்சம் எப்படி வருதுன்றதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அவங்க கிட்ட கொடுங்க, அவங்க கூட அடிச்சு பார்க்கறதுன்னா அடிச்சு பார்க்கட்டு கொடுங்க. நீங்க அடிச்சு பாருங்க. நீங்க அடிச்சு பார்த்தாதான் உங்களோட இது நல்லா கிட்ட இருந்து கிட்ட போய் அடிக்க எவ்வளவு தூரம் அடிக்க முடியுமோ அப்படி க்ளீன் பண்ணுங்க பாருங்க. முக்கியமா நம்ம ஸ்வாட் என்டர்பிரைசஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பொருளை பத்தி கிடையாதுங்க. டைரக்டா கஸ்டமரை கூட்டிட்டு வந்து எவ்வளவு பேர் லாரி நிறுத்தி கூட கழுவி காட்டிடுவோம் நம்ம. ஸோ வீடியோலாம் பார்த்துருக்குறீங்க. ஸோ நம்ம இவங்களே ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி தான் வண்டியை கொண்டு வர சொன்னோம். நாங்கள் கழுவிக்கிறேன், நாங்கள் இல்லைங்கன்னா கொண்டு வாங்க, வந்து பார்த்து நம்ம வந்து கழுவிக்கலாம். இது மற்றவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா தெரியும் பாருங்க எந்த அளவுக்கு அதோட அழுக்கு போகுது பாருங்க. நம்ம என்ன பண்ணோம், ஜஸ்ட் ஒரு ஷாம்பு வாஷ் போட்டு ஒரு தேய்க்கிறதுனா கூட இடையில வந்து தேய்ச்சி விட்டுறலாம் நம்ம.
முதல் இது நம்ம அடிக்கிறது 4 வீலு மட்காடுக்கு தான். பாடியை எவ்வளோ சீக்கிரம் நினைக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நினைச்சுக்கலாம். ஜஸ்ட் ஒரு தேய் தேய்ச்சி விட்டுட்டோம்னா இல்லை, அதிகபட்சமாக ஒரு வண்டி 11 to 12 நிமிஷத்துக்குள்ள நம்ம வந்து வாஷ் பண்ணிடலாம். முதல்ல நீங்க எப்பவுமே 4 பக்கம் வீலுக்கு வந்து அடிச்சிருங்க. இதுல வந்து இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. அப்படியே திருக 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 அட்ஜஸ்ட்மெண்ட் மாற ஆரம்பிக்கும் உங்களுக்கு வந்து. ஸோ இந்த அளவுக்கு பாருங்க, உள்ள நல்லா அந்த கிரீஸ்லாம் இருக்குது. நான் அடிக்கிறேன் பாருங்க எப்படி போகுதுன்னு பாருங்க. பாருங்க பாருங்க. ஆனா இங்க பாருங்க, இந்த பம்ப் இது சகலன்னா என்னமோ இருக்கு. இதுல இருக்கு மட்டு இருக்கு பாத்தீங்களா? இந்த இதுல இருக்க மட்டெல்லாம் பாருங்க, கம்ப்ளீட் எல்லாம் போயிடும். கொஞ்சம் தள்ளிக்குப்பா, மேல இருக்கு பா. பாருங்க, இந்த மேட்டெல்லாம் பாருங்க எவ்வளவு நீட்டா ஆகுது. இப்போ இந்த இடத்துல நம்ம கை வச்சு கழுவ முடியாது, பட் இது வந்து நீட்டா வந்து கழுவிடும். ஓகே கைஸ், இப்போ இதோட ஆஃப்டர் வாஷுக்கு அப்புறம் உண்டான வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. பாருங்கள், நிஜமாலுமே எனக்கே ஒரு திருப்தியாக இருக்கிற விஷயம் இது, நல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு வண்டி வர்றதுலேருந்தே காட்டணும் நம்ம எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ உங்கள் வண்டியை வாஷ் பண்ணியாச்சு இல்லைங்களாண்ணா? இதில் நீங்களும் கன்னை பிடிச்சி வாஷ் பண்ணீங்களா?
பண்ணேங்கண்ணா.
பண்ணோம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பண்ணதில் இப்போ இந்த மோட்ரு நீங்கள் வாங்கிக்கிறீங்க இல்லையா?
கண்டிப்பாங்க.
அடித்து பார்த்ததுல உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்களாண்ணா?
மன திருப்தி
ஆ
ஸ்வாட் என்டர்பிரைஸ்
என்டர்பிரைசஸ்
ஆ
வாங்க எங்களுக்கு திருப்தியா இருக்கு.
வாங்கினது ரொம்ப திருப்தியாக இருக்குண்ணா.
சரி, right. Okay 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 okay, thanks. வாங்க.
ஓகே
ஓகே வர்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்க கஸ்டமர் எப்படி கழுவுனாங்க, என்ன எப்படி அப்படிங்கிறத தெளிவான விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு வந்து. ஸோ இந்த ப்ரெஷர் வாஷருக்கு எல்லாமே உங்களுக்கு 1 இயர் வந்து கேரண்டியோட இருக்கக்கூடியது. அது ஒன்லி ஃபார் மோட்டரோட வைண்டிங்க்கு மட்டும்தான். இது இல்லாமல் ஓஸ் இருக்குது, கன் இருக்குது, இந்த மாதிரி இருக்காது.
ஓகே சார்,
அதுக்கு வந்து கேரண்டி வாரண்டி இல்லை. ஏன்னா அது ஒன்லி ஃபார் நீங்கள் ஏதாவது ஃபிசிக்கல் டேமேஜ் பண்ணால் மட்டும்தான் அந்த மாதிரி ஆகும் உங்களுக்கு வந்து. ஃபிசிக்கல் டேமேஜ் பண்ணலைன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது உங்களுக்கு வந்து. ஸோ இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு இல்லைங்க, சவுத் இந்தியா எங்கே இருந்தாலும் நம்ம உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலமாக அனுப்பலாம். முக்கியமாக நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சர்வீஸ் சென்டர் வைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் வந்து ஏதாவது டூ வீலர் மெக்கானிக்கா, இல்லை வாடகைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறா, சொந்த யூஸ்க்கா, எல்லாத்துக்குமே நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாங்க.
கண்டிப்பா சார். ஸோ ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ, மக்களுக்கு வந்து ரொம்ப புரியுற மாதிரி எளிமையா வந்து சொல்லியிருக்கீங்க. இந்த ஃபீல்டுல உங்களுடைய அனுபவம் இருந்தா மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்து பேச முடியும். ஸோ கண்டிப்பா ட்ரஸ்டபிளான ஒரு பிளேஸ் நம்பி வந்து உங்களுக்கு வேணுங்கிற உங்க நீடு என்னன்னு சொல்லி நீங்க கேட்டு வந்து வாங்கிட்டு போகலாம். ரொம்ப நன்றி sir.
Thank you.
Thank you.